காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்று புகைத்தல் சமூக விரோத செயல் புகையிலையை பச்சையாய் சாப்பிடுவது புகையிலை என்றே அதற்கு பெயர் இருப்பதற்கேற்ப அதை நெருப்பில் புகைத்து இழுப்பது ஆகியவையும் அனாச்சாரம் என்று சாஸ்திரம் தள்ளியிருக்கிறது உடம்புக்கு கெடுதல் அதாவது அனாரோக்கியம் என்று வைத்திய சாஸ்திரப்படி தள்ளினதையே சித்தத்துக்கு கெடுதலை செய்யும் அனாச்சாரம் என்று தர்மசாஸ்திரம் ஒதுக்கி வைக்கிறது மாம்சத்தில் ஒரு விதமான கெடுதல் மதுவில் இன்னொரு விதமான கெடுதல் என்றால் புகைப்பிடிக்கிறதிலும் தனியாக ஒரு பெரிய கெடுதல் இருக்கிறது அதாவது ஒருத்தன் இந்த கெட்ட காற்றை விடுகிறபோது பக்கத்தில் இருப்பவனுக்கு உள்ளேயும் போய் அது கெடுதல் பண்ணுகிறது நான் எப்படி வேண்டுமானாலும் கெட்டு போவேன் என்னை யார் தடுக்கிறது என்று ஒருத்தன் சொன்னாலும் சொல்லலாம் ஆனால் கெடுப்பேன் அவன் இழுக்கிற காற்றை விஷமாக்குவேன் என்னை யாரும் கேட்கப்படாது என்று எவனும் சொல்ல முடியாது அதனால் சமூக நலனை உத்தேசித்து பீடி சிகரெட் தான் பெரிய விரோதி என்று அதை தடை செய்ய வேண்டும் ஆனாலும் எதனாலோ புரொஹிபிஷன் என்று மதுவிலக்கை மட்டும் விசேஷமாக சொல்லிவிட்டு இந்த புகைப்பதை தடுக்காமல் இருக்கிறார்கள் புரொஹிபிஷன் பிரச்சாரம் பண்ணுகிறவர்களில் சிலருக்கே இந்த புகைக்கும் பழக்கம் இருப்பதாக சொல்கிறார்கள் குடிப்பதற்கு ஒரு அவ பெயர் அடையாளம் இருக்கிறார் போல பிடிப்பதற்கு இல்லாமல் இது ஒரு ஃபேஷன் அடையாளமாகவே நினைக்கப்படுகிறது புகையிலை பீடி சிகரெட் சாஸ்திர சம்மதம் அல்ல சத்வ ஆகாரம் என்பதாக சாப்பாட்டிலே மட்டும் பண்ணி கொண்டு விட்டு புகைப்பழக்கம் வைத்துக்கொண்டால் பிரயோஜனமில்லை சாத்வீக ஆகாரம் என்னும்போது மதுவையும் புகையிலையையும் தள்ளியே ஆக வேண்டும்